இந்த பாடல் வரிகள் எல்லாம் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு புராணத்தை சொல்லக்கூடிய வரிகள். அதாவது இந்த அடியார்கள் எல்லாம் எப்படி இந்த நீரை பூசி இந்த வேதத்தை ஓதி இறைவனை வழிபாடு செய்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்வது போல இந்த சண்டேஸ்வர நாயனார் எப்படி ஆத்தி மரத்தின் கீழே மணலை கூட்டி அங்கே பாலினாலே அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பாலை தன்னுடைய தாதையார் அந்த காலினாலே இடறுகின்ற பொழுது மழுவினால் அந்த காலை வெட்டி எடுக்கின்ற பொழுதும் அதற்கு அமுதமான செயல்களை எல்லாம் குறுக்கை வீரட்டானத்து பெருமான் வழங்கினார் என்று இந்த பாடல்கள் எல்லாம் கூறப்படுகிறார். அப்புறம் சிலந்தியும் யானையும் தன்னுடைய தொண்டினை செய்து அது இறந்து போகும்போது காவிரியிலே அந்த கோச்செங்க சோழனாகவும் அந்த சோழநாட்டிலே பிறந்து அவர் பல தலங்களை யானை புக முடியாத அளவிற்கு அந்த மாடக் கோயில்களை எல்லாம் கட்டினது யார் என்று சொன்னால் இந்த குறுக்கை வீரட்டானத்து பெருமானுடைய திருவருளினாலே என்று சொல்லுகிறார். இந்த சண்டேஸ் இந்த 63 நாயன்மார்களிலே இந்த சாக்கிய நாயனாருடைய புராண கதையையும் இங்கே சொல்லி காட்டப்படுகிறது. இந்த வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே திருமறை காட்டிலே ஒரு எலியானது அந்த தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையக்கூடிய நிலையிலே தன்னுடைய மூக்கினாலே அந்த தீபத்தை தூண்டுகின்ற போது அதை மண்ணும் பெண்ணும் ஆளச் செய்யக்கூடிய அந்த வரத்தை கொடுத்தவர் இந்த குறுக்கை வீரட்டானத்து பெருமான் என்று இந்த பதிகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாடல்களும் நீங்க உரையை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உரையில எல்லாமே இந்த புராண செய்திகளை வைத்து ஒரு ரெண்டு வரியில ஈஸியா பாடிட்டு நாவுக்கரசர் கையில கொடுத்துட்டு போயிட்டார். இதை பாடி போய் புராண கதையை தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் இது. நாம உள்ள போயிட்டு அந்த காமதகனத்தினுடைய அந்த மன்மதனை தரிசிக்கிறோம், அந்த சுவாமியை தரிசிக்கிறோம், அந்த
விநாயகர் பக்கத்துல இருக்கிற
முனிவரை நாம தரிசித்து நாம எந்த அளவுக்கு இந்த திருக்கோயிலை மனதில் நாம என்றும் மறக்காதபடிக்கு இருக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டி நாம இந்த தலத்தை வழிபாடு செய்வோம். திருச்சிற்றம்பலம்.